அலுமினிய பாத்திரம் எது எடுத்தாலும் நூறு ரூபாய் என பல ஊர்களில் சாலையில் வட மாநிலத்தவர்கள் இது போன்று விற்பதை பலரும் பார்த்திருப்பார்கள். விலை குறைவாக இருக்கின்றதே என பெண்கள் ஐந்து ஆறு என வாங்கி செல்வார்கள். அப்படி ஒரு பெண் இரண்டு பாத்திரத்தை வாங்கி சென்றுள்ளார். அவர் வீட்டிற்கு சென்று அடுப்பில் பாத்திரத்தை வைத்ததும் என்ன ஆனது என பாருங்கள். அதில் வைத்த குழம்பு என்ன மாதிரி ஆனது என அந்த பெண் கூறுவதை கேளுங்கள். இது மோசடி வேலை என்பதை அறிந்த தன்னார்வலர் ஒருவர் அங்கு வாங்க வந்த பெண்களுக்கு இதை அறிவுறுத்தி காவல்துறைக்கு தகவல் கொடுத்து போலீசார் வந்து அனைத்து பாத்திரங்களையும் பறிமுதல் செய்துள்ளனர். உங்கள் பகுதியில் இது போன்று அலுமினிய பாத்திரம் நூறு ரூபாய் என யாராவது விற்றால் பொதுமக்கள், குறிப்பாக பெண்கள் விழிப்போடு இருக்க வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். பலரும் இந்த காணொலியை தங்களது நண்பர்களுக்கு பகிர்ந்து வருகின்றனர்.
விழிப்புணர்வுக்கான பதிவு. இது வந்து அலுமினிய பாத்திரம் கிடையாது. இதை பயன்படுத்திங்கன்னா உடனடியாக கேன்சர் வரும், கண்ணங்கரின்னு ஆகிடும் இது அடுப்பில் வச்சிங்கன்னா. தயவு செய்து இது பார்க்குறவங்க யாரும் இதை வாங்காதீங்க. இது வந்து அலுமினியம் கிடையாது, இது வெறும் கோட்டேடு பண்ணது தான். அதனால இது யாரும் பயன்படுத்தாதீங்க, வாங்காதீங்க.
இது வந்து அடுப்பில் வச்சிங்கன்னா அடுத்த ஒரு பத்து நிமிஷத்துக்குலாம் பார்த்தீங்கன்னா கருப்பாக போயிடும். இதனால் என்ன வரும்னா கேன்சர் வரும்.
என்னாச்சு?
இந்த பாத்திரம் வந்து அங்கே இந்திக்காரங்க விற்றுருந்தாங்க, வழியில வாங்கினேன். இதில் சாப்பாடு செஞ்சாலும் எது தண்ணி கூட போட்டாலும் நல்லா இல்லை, அது வேற மாதிரி இருக்குது. சாப்பிட்றவங்க உடம்பு கெடுதலுன்னு எனக்கே தெரியுது. அவங்கள பார்த்தா இப்போ எடுத்துன்னு போய் கொடுக்கலாமான்னு போகிறேன். இந்த பாத்திரம் இது ஒரு பாத்திரம் நூறுரூவான்னு கொடுத்தாங்க, ரெண்டு இரநூறுவாய் போட்டு வாங்கிட்டு வந்தேன்.
எவ்வளோ எவ்வளோ இது ரேட்டு?
ஆனால் இது வாங்க இரநூறுவாயை விட உடம்புக்கு கெடுதலுன்னு எனக்கு புரியுது. அதனால நான் கொடுக்கல.
ஏன் என்னாச்சு அது உள்ள?
அது த குழம்பு வச்சா குழம்பே வித்தியாசமாக மாறுது, குழம்போட இதே வேற மாதிரி தெரியுது, சிமெண்ட் கலர்ல இருக்குது, பாத்திரம் மாறுது.
ஓ, கலரா? சிமெண்ட் கலரில் இருக்கு. இதை காட்டுங்க.
நான் நன்னிலத்துலேருந்து வர்த்தக சங்க தலைவர் செல் சரவணன் பேசுகிறேங்க. ஏன்னா இந்த வடநாட்டிலேருந்து வந்து விற்கிறாங்க. நூறுரூவாய்க்கு வந்து சில்வர் பாத்திரம், அலுமினிய பாத்திரம் இந்த மாதிரி விற்கிறாங்க. ஏன்னா அந்த அலுமினியங்கிறது தரமானது இல்லை, ரொம்ப மோசமானது. இதனால் நிறைய வந்து உடல் உபாதை வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அந்த மாதிரி பொருளை விற்கக்கூடாதுங்கிறது நம்ம அரசாங்கமே வந்து தடை பண்ணலாம். ஏன்னா நல்ல தரமான பொருளை விற்கலாம். அதை அதே மாதிரி பொருளை இன்றைக்கி நன்னிலத்தில் விற்கிறாங்க. அதை நாங்கள் உடனடியாக வந்து சங்கத்தின் மூலமாக வந்து அதை தடுத்து நிறுத்தி, இப்போ அது மாதிரிலாம் விற்கக்கூடாதுன்னு சொல்லி இன்றைக்கி அதை நிறுத்திட்டோம். இதே வந்து எங்கள் ஊரில் விற்றாலும் நீங்கள் வந்து இதை வந்து சொல்லுங்கள். யாருக்கும் யாரும் எதிரி கிடையாது, யார் வேணாலும் வியாபாரம் பண்ணலாம். அதனால் வந்து தரமான பொருளை விற்கட்டும்.
யார் வேண்டுமானாலும் இங்கு வந்து வியாபாரம் செய்யலாம், ஆனால் மக்களை ஏமாற்றாதீர்கள் என சமூக பொறுப்புடன் செயல்பட்டு காவல்துறைக்கு தகவல் கொடுத்து அதை பறிமுதல் செய்ய வழிவகை செய்த அந்த தன்னார்வலருக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றது.